கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பிரச்சனைக்கு எத்தனையோ செய்திகளை உலகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக தமிழகத்திலே, இந்தியாவிலே நாளொரு பரபரப்பான செய்திகளை ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் Facebook, வாட்ஸ்அப்பிலையும் பார்க்காமல் இருக்கவே முடியாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு நாளொரு மேனிக்கு பல்வேறு பரபரப்பான செய்திகள் உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு செய்திகளில் ஒன்று, சினிமா துறைகளில் நடை நடிக்குகிற நடிகைகளுக்கு ஏற்பட்ட பாலியல் வன்புணர்வுகளை, பாலியல் சீண்டல்களை, பாலியல் பிரச்சனைகளை ஆங்காங்கே அமர்ந்து பல்வேறு விவாதங்கள் நடத்துகிற அளவுக்கு செய்தித்தாள்களை துறந்தால் தினமும் இதை படிக்காமல் கடந்து செல்ல முடியாது என்று சொல்லுகிற அளவுக்கு அத்தனை செய்திகளை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இந்த செய்திகளை எல்லாம் சிந்திக்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு அற்புதமான ஒரு மார்க்கம், பெண்களுக்கான பாதுகாப்பான ஒரு மார்க்கம். உலகத்திலே பெண்கள் பாதுகாப்பு என்றே பல்வேறு இயக்கங்களையும் கட்சிகளையும் உருவாக்கி அதற்காக பாடுபடுபவர்கள் பல்வேறு சட்டங்களையும் திட்டங்களையும் போட்டு பல்வேறு வகையான பாதுகாப்பை ஏற்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதனால் வரைக்கும் அவர்களுக்கு எந்த வகையான ஒரு முழுமையான பாதுகாப்பையும் அவர்களால் உண்டாக்கவே முடியவில்லை. ஏன் முடியல? பெண்கள் என்றால் அவர்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டுமோ அப்படி பாதுகாக்கணும், எப்படி மறைக்கப்பட வேண்டுமோ அப்படி மறைக்கப்படும், எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அப்படி நடத்தப்படும். இனி உலகத்தில் நடக்குதா? சினிமா துறை என்று சொன்னால் அந்த துறையிலே உள்ளே நுழைய வேண்டும் என்றால் தன்னுடைய மானத்தையும் மரியாதையும் அங்கே அடமானம் வைக்க வேண்டுமோ என்று கேள்வி கேட்கிற அளவுக்கு பல்வேறு சீண்டல்கள் நடைபெற்றதாக சினிமா துறையிலே நடித்தவர்கள் கொடுக்கிற பேட்டிகளை படிக்கும் பொழுது காதுகள் கூசுகிற, உள்ளங்கள் எல்லாம் சிலிர்க்கிற, நம்முடைய சிந்தனை எல்லாம் இவ்வளவு மோசமாக இருக்கிறார்களே என்று அவர்கள் மீது கடும் கோபத்தை உண்டாக்குகிற அளவுக்கு இருக்கிறது. இதற்கு இஸ்லாம் சொல்லுகிற தீர்வு என்ன? பெண்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய அங்கங்களை மறைத்து வாழ வேண்டும். இப்படி சினிமா துறையிலே வாழ்வதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய ஃப்ரீடம். அவங்க நினைக்கிறாங்க, சினிமா துறையிலே நடிப்பது பெண்ணுக்கு வழங்கப்படுகிற பெரிய பொக்கிஷம், அது ஒரே ஏதோ பெண்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பெரிய சுதந்திரம் என்று நினைச்சுதானே போனீங்க. எந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? சினிமா துறையில உள்ளே நுழையும் போது பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கிறதா என்று கேள்வி கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய சங்கம் என்ன அறிவித்திருக்கு? இது போல நடிகைகளுக்கு பாலியல் துன்புறத்தில் இருந்தால் ஐந்தாண்டு காலம் அவர்கள் சினிமா துறையிலே நடிக்க முடியாது என்ற சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த சட்டம் எல்லாம் ஏதாவது ஏதாவது நடைமுறைக்கு சாத்தியம் இருக்கா?
அப்படின்னா ஒட்டுமொத்த கூண்டோடு தூக்கி எல்லாத்தையும் உள்ள போட வேண்டியதுதான். இது ஏதாவது வாய்ப்பு இருக்கா? பெண்களுக்கு இது பாதுகாப்பு ஏற்படுத்துமா? அதனால் இஸ்லாம் சொல்லுகிறது, பெண்களுக்கான எத்தனை பாதுகாப்பை ஏற்படுத்துகிறது. பெண்கள் அவர்கள் தங்களுடைய அங்கங்களை, முகத்தையும் கைகளையும் தவிர அந்நிய ஆண்களோடு பேசும் பொழுது அவர்கள் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் அந்நிய ஆண்களோடு தனிமையில் இருக்கக்கூடாது. அவர்களிடத்தில் குலைந்து பேசக்கூடாது. ஆபாசமான வார்த்தைகள் பேசக்கூடாது. இரட்டை அர்த்தங்களை குழைந்து பேசக்கூடாது. எத்தனை ஷரத்துகளை, எத்தனை சட்டங்களை ஒரு பெண் ஒரு அந்நிய ஆணோடு பழகுகிற நிபந்தனைகளை இஸ்லாம் வகுக்கிறது என்று பாருங்கள். இத்தனை விஷயத்தை யாராவது ஃபாலோ பண்ணா சினிமா துறையில் போய் நடிக்க முடியுமா? இன்னும் சொல்ல போனால் இஸ்லாம் பெண்களுக்கு பல்வேறு பாதுகாப்பை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் பெண்கள் முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். சும்மா கொடி பிடிப்பதும் அவர்கள் பதாகை ஏந்துவதும் ஆர்ப்பாட்டத்தை உண்டாக்குவது மட்டுமல்ல, உண்மையிலே சரியான பாதுகாப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தும் என்று சொன்னால் எங்கே பெண்களை உசத்த வேண்டுமோ அங்கே உசத்த வேண்டும், எங்கே ஆண்களை உசத்த வேண்டுமோ அங்கே ஆண்களை உசத்த வேண்டும். நானும் டி ஷர்ட் போட்டுக்கிட்டு, நானும் பேண்ட் போட்டுக்கிட்டு, நானும் லெகின் போட்டுக்கிட்டு வந்து நிக்கிறது தான் சுதந்திரம் என்று நினைக்கிறார்கள். அது சுதந்திரம் இல்லை என்பதை இப்பொழுது உலகத்திற்கு பட்டவரத்தனமாக செய்தித்தாள்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றன. அதுக்குதானே போனீங்க சுதந்திரமா வாழணும்னு சொல்லி. எத்தனை பேர் அந்த அந்த பேட்டியெல்லாம் உண்மையிலே வாசிச்சு காட்டவே முடியாது. அவ்வளவு வக்கரமாக, அவ்வளவு அசிங்கமாக அந்த நடிகைகள் பேசுகிற, அவர்கள் கொடுக்கிற பேட்டிகள் இருக்கு என்று சொன்னால், இவ்வளவு இதுக்கு மேலேயும் பெண் சமூகத்தார்கள் அதிலே போய் நடிக்க வேண்டுமா? அதுல போய் நிற்க வேண்டுமா? அதை உருவாக்கியவர்கள் ஏதோ மக்களிடத்திலே நல்ல செய்திகளை சொல்வதற்காக ஆரம்ப காலத்தில் உண்டாக்கியிருப்பார்கள். இன்று அது வேற வழியை நோக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இளைஞர்களையும் இளைஞர்களையும் வழிகெடுக்கிற தப்பான வக்கிரம சிந்தனையும், அவர்கள் போதைக்கு உள்ளாக்குகிற, மதுவை குடிக்கிற, பெண்களை பின்னடி துரத்துகிற, பெண்கள் பின்னடி போகிற ஆபாசமான சிந்தனையை நோக்கி ஆடல்களும் பாடல்களும் நடிப்பும் போய் கொண்டிருக்கு என்று சொன்னால், இதிலிருந்து சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டிய கடமை ஒட்டுமொத்த சமூகத்திற்குமே இருக்கிறது. இது இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர் என்று மதத்தை வைத்து மார்க்கத்தை வைத்து நான் பிரிக்கவில்லை. ஒட்டுமொத்த மார்க்கத்தை சார்ந்தவர்களோ சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி. நம் சமூகத்தை இதன்பால் திருப்புவதனால் பெரிய பாதிப்பு இருக்கிறது. நல்ல கருத்தை சொல்வதற்காக அன்னைக்கு நாடகம் நடிச்சிருப்பாங்க, இன்னைக்கு அது தப்பான கருத்துக்களை உண்டாக்கி படம் என்பது மக்களுக்கு ஒரு போதை சிந்தனை, வக்கிரம சிந்தனையை, கெட்ட செயல்பாட்டை அவர்கள் தம்மடிக்கக்கூடிய, தண்ணி அடிக்கக்கூடிய, தவறுகளை பேசக்கூடிய எல்லா இடங்களுக்குடைய அடிப்படையாக இந்த சினிமா துறை உருவாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் சிந்திக்கணும். சமூகத்தை சார்ந்தவர்கள் அதை சிந்தித்து அதிலிருந்து சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு இஸ்லாம் சொல்லுகிற அறிவுரைகளையும் போதனைகளையும் இறையச்சத்தையும் அவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை முதலிலே நான் முன்னிறுத்துகிறேன்.